புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. உலகத்துல மனித நேயம், அன்பு, கருணை, மனசுல ஈரம் இதெல்லாம் அருகி போச்சு, சுத்தமா இல்லை, கால களி ரொம்ப முத்தி போச்சு, இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய இருந்துட்டு இருக்கு. ஆனால் உலகத்தின் பல்வேறு தேசங்கள்ல காலம் காலமாக இன்னும் அந்த அன்பும் ஈரமும் அப்படியே தான் இருக்கு. அதை உணர்த்துற ஒரு கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். உக்ரேனியா அப்படிங்கிற நாடு, அந்த நாட்டுல தானிலோவ் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அந்த தானிலோவ் ரொம்ப அன்பானவர். அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு 5-6 குழந்தைகள். பாவம் ரொம்ப கஷ்டப்படுற மனுஷன். வீட்டில் ரொம்ப வறுமை, குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு கூட அவரால் முடியாத அளவுக்கு வறுமை அவரை பிடிச்சி ரொம்ப வாட்டிச்சு. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, அவங்க வீட்டில் ஒரு குட்டி பசுமாடு ஒன்று இருந்தது. மனைவி அந்த தானிலோவ் கிட்ட சொன்னாங்க, ஏங்க பிள்ளைங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், இந்த மாடும் அப்படியே ரொம்ப சோர்ந்து சோர்ந்து போகுது, இன்னும் அதுக்கு வயசாகி நோய்வாய்ப்பட்டுச்சு அப்படின்னா யாரும் வாங்கக்கூட மாட்டாங்க, நம்ம கண்ணு முன்னால அதுக்கு என்னமாவது ஆயிட்டாலும் நமக்கும் மனசு சங்கடம், அதுக்கு பதிலா இந்த பசுமாட்டை சந்தையில எடுத்துட்டு போய் வித்துருங்களேன் அப்படின்னு மனைவி சொன்னாங்க. இவர் தானிலவ் சொன்னாரு, நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், நீ சங்கடப்படுவீங்கன்னு தான் அதை எப்படி கேட்கறதுன்னு தெரியாம இருந்தேன் அப்படின்னாரு. பரவாயில்லைங்க, நாளைக்கு எடுத்துட்டு போய் அதை வித்துடுங்க, வர்ற காசுல கொஞ்ச காலத்துக்காவது நம்ம சாப்பாட்டு தேவைகளை வீட்டு செலவுகளை சமாளிச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னாங்க. மறுநாள் பொழுது விடிஞ்சுது. தானிலவ் இந்த மாட்டை பிடிச்சிட்டு சந்தைக்கு போனாரு. போன இடத்துல மாடு நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னு உடனே அன்னைக்கு விலைக்கு அவருக்கு 500 ரூபிள் கிடைச்சிச்சு. அந்த காசை வாங்கி அவர் பையில வச்சுட்டு சந்தையில இருந்து கொஞ்சம் பொருட்கள்லாம் அப்படி வாங்குறதுக்காக அப்படி பார்த்துட்டு வந்துட்டே இருந்தாரு. அந்த சந்தை தாண்டி ஒரு இடத்துல ஒரு பெரிய மைதானத்துக்கு நடுவுல ஒரு மரம். அந்த மரத்துக்கு தூக்கு மரம்னு பேரு. அந்த மரத்துடைய இலைகள்னால அது தூக்கு மரம்னு பேர் இல்லை, குற்றவாளிகளை தூக்குல போடுற இடங்கிறதுனால அந்த மரத்துக்கு தூக்கு மரம்னு பேர் வந்துச்சு. பெரிய கும்பல் அங்க சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. தானிலவும் அது வழியா வந்தவர் என்ன நடக்குதுன்னு எட்டி பாக்குறாரு. அங்க இந்த மரத்துல தூக்கு கயிறு தொங்குது. அதுக்கு முந்தி ஒரு சின்ன நாற்காலி போட்டு அது மேல ஒரு ஆளு நிக்கிறாரு. அவருக்கு பின்னாடி கையை கட்டி வச்சிருக்காங்க. அந்த அரசாங்க அதிகாரியும் வீரர்களும் சுத்தி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அந்த அதிகாரி அறிவிப்பு பண்றாரு, இந்த ஆளு ராஜ துரோகம் பண்ணவன், இவனுக்கு கடுமையான தூக்கு தண்டனை கொடுக்கணும், மரணம் விதிக்கணும் அப்படின்னு அரசாங்கம் உத்தரவு போட்டுருச்சு. இந்த ஆளை இப்ப நாங்க தூக்குல போட போறோம். யாராவது இந்த ஆளை காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா 500 ரூபிள் கொடுத்துட்டு இந்த ஆளை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு அந்த அதிகாரி அறிவிப்பு பண்ணாரு.
மொத்த கூட்டமும் இது என்ன அக்கிரமமா இருக்கு, ஒரு மனுஷனோட உயிருக்கு இப்படியா விலை வைக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர யாரும் முன் வந்து அந்த மனிதனை காப்பாத்தணும்னு நினைக்கவே இல்லை. அந்த அதிகாரி திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டே இருக்காரு. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சலச்சலன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட அந்த கைதி, அந்த நின்றுட்டு இருந்த ஆளு அப்படியே கண் கலங்கி அப்படியே மரண பயத்துல அந்த நாற்காலி மேல நின்றுகிட்டு இருக்காரு. இப்படி ஒரு சூழல்ல தான் தானிலோவ் அங்க வர்றாரு. பாவமா இருந்தது அந்த தூக்கு தண்டனை அந்த கைதியை பாக்குற போது. தானிலோவ் முடிவு பண்ணாரு. அவர் பாக்கெட்ல இருந்த 500 ரூபிளை கொடுத்து அந்த கைதியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டார். சுத்தி இருந்த ஊர் மக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, ராஜ துரோகம் பண்ணவனை போய் காசு கொடுத்து காப்பாத்தி கூட்டிட்டு போறானே இந்த தானிலோவ், அவனுக்கே இவன் துரோகம் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம், இவன் என்ன அடிப்படையில இப்படி பண்றான்னு தெரியலையேன்னு எல்லாம் அவனை பத்தி புறம் பேசினாங்க. ஆனா தானிலோவ் அதை பத்தி கவலையே படவே இல்லை. ஒரு மனிதனுடைய உயிர் நம்ம கண்ணு முன்னால போகுது, அதுக்கு உரிய விலைக்கான பணம் நம்ம கிட்ட இருந்தும் அதை செய்யாம வந்தா அதுதான் பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அவனை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த வந்த கைதிக்கு அந்த மனைவி இருக்கிற கொஞ்சம் தானியத்தை வச்சு சாப்பாடு செஞ்சு அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த மனிதனும் சாப்பிட்டு திண்ணையில படுத்துட்டான். இரவாயிடுச்சு. குழந்தைகள், மனைவி, தானிலோ எல்லாரும் பட்னி. வாசல் கதவு சாத்தி இருக்கு. கூடத்துக்குள்ள படுத்து தூங்க முடியாம கணவனும் மனைவியுமா பேசிக்கிறாங்க. அப்போ அந்த மனைவி சொன்னா, என்னங்க இப்ப கையில இருக்கிற காசு மாடு வித்து வந்தது, அதை வச்சு நம்ம சாப்பாடு தேவைகள் வீட்டு செலவுகளை சரி பண்ணலாம்னு நினைச்சோம், அதை கொடுத்து இப்ப இந்த மனுஷனை காப்பாத்திட்டு வந்துட்டீங்க. நாளைக்கு பொழுது விடிஞ்சா குழந்தைங்களுக்கு பசிக்குமே, அவங்களுக்கு சாப்பாட்டு செலவுக்கு என்ன செய்யறது நம்ம அப்படின்னு இந்த பொண்ணு கேட்க, தானிலோவ் சொன்னாரு, இல்ல இல்ல பாத்துக்கலாம் விடு, காலையில தானே நான் என்னமாவது ஒண்ணு ஏற்பாடு பண்றேன், இதுக்காக போய் அந்த ஒரு மனுஷனுடைய உயிர் விடுறது பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது என்னால அப்படின்னு அவர் பேசிக்கிட்டாங்க. இப்படி கணவனும் மனைவியும் பேசிக்கிறத கதவுக்கு முன்னாடி திண்ணையில படுத்துட்டு இருந்த அந்த கைதி கேட்டாரு. அவனுக்கு அப்பத்தான் புரிஞ்சுது, ஓஹோ இந்த குடும்பம் இவ்வளவு வறுமையில இருக்கு, இத்தனை பிரச்சனைக்கு நடுவுலையும் நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக இந்த மனுஷன் கையில இருந்த காசை முழுக்க செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு உணர்ந்தான். பொழுது விடியறதுக்கு முன்னாடி இருட்டிலேயே எழுந்து வெளியில போயிட்டான். காலையில கதவை திறந்து பார்த்தா அந்த கைதியை காணோம். ஊரெல்லாம் தேடி பார்க்கறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லார்ட்டையும் விசாரிச்சு பார்க்கறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் தானிலோவை பார்த்து, அவனே துரோகி திருடன், அவனை போய் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தியே, ஒரு பயனும் உனக்கு கிடையாது, இப்ப பத்தியா அவன் மட்டும் கிளம்பி போயிட்டான், நீ கையில இருந்த காசையும் செலவு பண்ணது மட்டும்தான் மிச்சம், உன் பிள்ளைங்க எல்லாம் பட்னியா கிடக்கிறது தான் நடக்குது, இதுக்கு போய் இப்படி எல்லாம் பண்ணுவியான்னு அவரை ஏச ஆரம்பிச்சுட்டாங்க. தானிலோவும் வருத்தமா, போறவன் சொல்லிட்டாவது போலாம்ல, அது கூட பண்ணாம போயிட்டானேன்னு நினைச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்துட்டாப்ல. 2-3 நாள் பொழுது ஓடிச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் தானியங்கள் கடன் வாங்கி பிள்ளைகளுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுத்து அப்படியே நாள்களை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு எங்கிருந்தோ அந்த கைதி, போன கைதி 2 பசுமாடு, கொஞ்சம் தங்கம், கொஞ்சம் பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு வர்றான்.
இப்போ அந்த மனைவியும் தானிலோவும் பார்த்துட்டு என்ன ஆச்சு, எங்க போனீங்க அப்படின்னு கேட்ட அவன் சொன்னான், இது எல்லாம் உங்களுக்காகத்தான், இந்தாங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் தயங்கினாங்க வாங்குறதுக்கே. நீங்க எதுக்கு தயங்குறீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த மாடு, இந்த பொருட்கள், தங்கம், இது எதுவுமே திருடியோ தவறான வழியிலையோ நான் சம்பாதிக்கல. தூரத்துல உள்ள ஊருக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சு யாரும் செய்ய முடியாத பல வேலைகளை செஞ்சதுல வந்த பணத்தை வச்சு நான் சம்பாதிச்சுக்கிட்டு வந்ததுதான். இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த வந்த கைதி மாடு 2, தங்கம், மற்ற பொருட்கள், மளிகை பொருட்கள், கொஞ்சம் பணம் எல்லாத்தையும் கொடுத்து அந்த குடும்பத்தினுடைய பசியை போக்கினான். அதுக்கு மட்டும் இல்லை, அதுக்கு பிறகும் கூட அந்த குடும்பத்துக்கு ரொம்ப ஆதரவாகவும் அந்த மனிதன் மாறினான். கையில இருக்கிற காசு அன்னைக்கு ஒரு நாள் பணத்தை வச்சு அன்னைக்கு ஒரு நாள் சம்பாத்தியம், அன்னைக்கு ஒரு நாள் பசி, இதை போக்குறதுக்காகத்தான் அந்த தானிலோ கையில எடுத்துக்கிட்டு வந்தாருனாலும் அந்த பணத்தை ஒரு உயிருக்காக செலவு பண்ணதுனால வாழ்க்கையே அவங்களுக்கு மாறி போச்சு. தியாகம் என்னைக்குமே பெருமைதான் படுமே தவிர அவமானப்படவே படாது. சிந்திக்கலாமா? நன்றி.